உண்மைதான்.
உண்மைதான் தம்பியா?
நிச்சயமாக.
பழுதாக சேனையா?
ஐயமே இல்லை.
இன்னும் வியப்பா? சீனாவின் முதல் தமிழ் இணையதளமான tamil.cri.cn என்ற முகவரியில் உலா வாருங்கள்.
சீன வானொலி நிலையம். முகம் தெரியாத முகவரிகள் முகநூல் வழியே. சீன வானொலியின் இதயத்தோடு இணைந்த இணைய நேயர்கள். முகநூலில் நேயர் முகம் நிகழ்ச்சி. வணக்கம் நண்பர்களே, நான் பூங்கோதை. முகநூலில் நேயர் முகம் என்னும் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் முகநூலில் வெளியிடப்பட்ட தகவல்கள் பற்றிய நண்பர்களின் கருத்துக்களை உங்களுடன் தொடர்ந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பர்சிமன் பழ மரங்கள் அமைதியான கிராமத்துக்கு எழில் ஊட்டியுள்ளன. இந்த கிராமம் சீனாவின் ஃபுஜியன் மாநிலத்தின் நிங்தே நகரில் அமைந்துள்ளது. அது 700 ஆண்டுகள் வரலாற்றை கொண்டுள்ளது. இது குறித்து வடவானூர் வியாபாரி எஸ்.ஃபாம் கூறுகையில், 700 ஆண்டுகளை கடந்துவிட்ட நிலையிலும் இன்றளவும் ஈரப்பச்சலுடன் இருக்கும் காட்சி மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று பதிவு செய்திருந்தார். டிசம்பர் 1ஆம் நாள் சீனாவின் ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ் MU 9179 விமானம் 1948.7 மீட்டர் உயரத்தில் உள்ள லஞ்சோ சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. சீனா சொந்தமாக தயாரித்த C919 விமானம் ஷாங்காயிலிருந்து லஞ்சோவுக்கு வழமையான வாணிப விமானங்களின் தொடக்கத்தை இது குறிக்கிறது. சீனா ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் C919 விமானத்தை பயன்படுத்தி பீடபூமியிலுள்ள விமான நிலையத்தில் பயணிப்பது இதுவே முதல் முறையாகும். இது குறித்து நாசிந்து பகலையூர் கூறுகையில், சீன நாட்டின் நவீன தொழில்நுட்பத்துடன் வானூர்தி வங்கியை தயார் செய்து வெற்றிகரமாக செயல்படுத்தியதை நான் மனமார்ந்த பாராட்டுகிறேன் என்று கூறினார். சீனாவின் ஜியாங்சு மாநிலத்தின் நாஞ்சிங் நகரில் கழுத்து மாலையை போன்ற காடு அமைந்துள்ளது.
காலையில் இந்த காடு மஞ்சளாகியுள்ளது. இந்த அற்புதமான காட்சி குறித்து மதுரை சோ. சண்முகசுந்தரம் தெரிவிக்கையில், சிறப்பான காட்சிகள் என்று கூறினார். சீன பாரம்பரிய நாள்காட்டியின்படி டிசம்பர் 21ஆம் நாள் துங்சி என்னும் சூரிய பருவம். இந்த தினத்தில் சீன மக்கள் டம்ப்ளிங்ஸ் சாப்பிடுவது வழக்கம். அன்ஹுய் மாநிலத்தின் உணவு தொழிற்சாலை ஒன்றிலுள்ள பயணிகள் சுறுசுறுப்பாக வண்ணமயமான டம்ப்ளிங்ஸ் தயாரித்து சந்தைகளுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றனர். இது குறித்து மதுரை சோ. சண்முகசுந்தரம் தெரிவிக்கையில், சிறப்பு மகிழ்ச்சி நல்வாழ்த்துக்கள் என்று தெரிவித்திருந்தார். சீன பாரம்பரிய குதிரை ஆண்டு நெருங்கி வருவதால் ஹெனான் மாநிலத்தின் ஜின்சோ நகரில் குதிரையை கருப்பொருளாக கொண்ட சீன புத்தாண்டு அலங்காரங்கள் சந்தையில் வெளியிடப்பட்டுள்ளன. இது குறித்து வரவனூர் புதுப்பாளையம் எஸ். செல்வம் தெரிவிக்கையில், புத்தாண்டுடன் தொடர்புடைய பொருட்களை சேகரிப்போருக்கு இவை மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கும் என்று கூறினார். மதுரை சோ. சண்முகசுந்தரம் கூறுகையில், குதிரை ஆண்டு நல்வாழ்த்துக்கள் என்று பதிவு செய்திருந்தார். சீனாவின் லியாவோனிங் மாநிலத்தின் ஷென்யாங் நகரில் அண்மையில் 300க்கும் மேலானோர் சீன பாரம்பரிய ஆடைகளை அணிந்து சீன பண்பாட்டின் ஈர்ப்பு ஆற்றலை பரவல் செய்தனர். இது குறித்து வரவனூர் புதுப்பாளையம் எஸ். செல்வம் தெரிவிக்கையில், தற்போதைய நவீன யுகத்திலும் பாரம்பரிய ஆடைகளின் மீதான ஆர்வம் வியப்புடன் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்துகின்றது என்று பதிவு செய்திருந்தார். கிராம சுற்றுலாவின் உந்து ஆற்றல் மரபு செல்வமான சீன புத்தாண்டு சித்திர ஓவியம் பற்றிய படங்கள் குறித்து வரவனூர் புதுப்பாளையம் எஸ். செல்வம் தெரிவிக்கையில், மிகவும் அழகான ஓவியங்கள் கிராம சுற்றுலாவின் ஈர்ப்பாற்றலை அதிகரிக்க இவை பெரிதும் உதவும் என்று கூறினார். சீனாவின் ஷாண்டோங் மாநிலத்தின் சினுவோ நகரில் விவசாயிகள் சுறுசுறுப்பாக பல்வகை மலர்களை கவனித்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக மலர் பயிரிடுதல் தொழில் அங்கே பெரிதும் வளர்க்கப்பட்டு வருகின்றது. மலர் கன்றுகளை வளர்த்தல், நவீன பயிரிடுதல், இணைய வழி விற்பனை உள்ளிட்டவை கொண்டு தொழில் சங்கிலி உருவாக்கப்பட்டுள்ளது. இது குறித்து வரவனூர் புதுப்பாளையம் எஸ். செல்வம் தெரிவிக்கையில், மலர்களை காண்பதே மகிழ்ச்சிக்குரியதுதான் என்று பதிவு செய்திருந்தார். சரி நண்பர்களே, இத்துடன் இன்றைய முகநூலில் நேயர் முகம் நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. அடுத்த வாரம் உங்களை மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.